ஹல்லேலூயா. கொஞ்சம் கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லலாமா? இன்னும் சவுண்டா, இன்னும் சத்தமா? ஆமென். ஹல்லேலூயா. உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அது மாத்திரம் கூட இல்லாம கடவுள் இருந்த பெரிதான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். நான் தேவனாகி தேவனுக்கு நான் ஸ்தோத்திரங்கள் நன்றியை எடுக்கிறேன். மாத்திரம் கூட இல்ல, சபையார் இருக்கிற எல்லாருக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆமென். எதுக்குன்னா வார்த்தைகளை பிரசங்கிப்பதற்கு. ஹல்லேலூயா. என்னோட கூட இருக்கிறவங்க மாத்திரம் கொஞ்சம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கை கொடுத்து ஒரு வார்த்தை சொல்ல போறோம். பாருங்க, நீங்க ஃபர்ஸ்ட் முகத்தை பார்த்து கொஞ்சம் சிரிங்க, அதே அவங்க சந்தோஷமாயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் பக்கத்துல இருக்க முகத்தை பார்த்து நீங்க ஒரு சிரிப்பை சிரிச்சு போட்டாலே போதும், அவங்க வந்து எல்லா கவலையும் மறந்துடுவாங்க. ஏன்னா பக்கத்துல இருக்க நீங்களே வந்து இப்படி உட்காந்து வச்சீங்களேன், கண்டிப்பா அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய யோசனைகளுக்குள்ள போவாங்க. அதனால அவங்கள பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுங்க. இன்னைக்கு இயேசு எப்பேற்பட்டவர் உங்களுக்கு தெரியுமா? இயேசு எப்படிப்பட்டவர் உங்களுக்கு தெரியுமா? ஆ கேளுங்க கேளுங்க. இயேசு எப்படிப்பட்டவர் தெரியுமா? அக்கா கேளுங்க, பின்னாடி இருக்காங்களா, நீங்களா கேட்கலாம் அக்கா. ஏன்னா ஏசப்பா உங்களுக்கு யாருன்னு கண்டி தெரிய தெரியாதா? தெரியுங்களா அக்கா? எம்எல்ஏ அக்கா நீங்க சொல்லுங்க, ஏசு யாரு? ஆ அல்லேலூயா. ஐயா சொல்லுங்க. உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். வந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கடுகுல, அதாவது அந்த எண்ணெயில கடுகு போட்டா எப்படி வெடிக்கும், அப்படி படபடன்னு இருக்கும். அந்த மாதிரி தேவனுடைய வார்த்தைய மகிமையுள்ள ஒரு, நான் சொல்ல சொல்ல தேவையில்லை, நீங்களே கரங்களை தட்டிட்டீங்க. அவ்வளவு அழகா வந்து பிரசங்கிச்சாங்க. ரொம்ப சந்தோஷம். கடவுள் ரொம்ப மகிமைப்படுவார். மூன்று பேரும் வந்து பாத்தீங்கன்னா முதலாவது தான் என்ன பண்றாங்க, பேசுறாங்க. அல்லேலூயா. ஆனாலும் என்ன பண்றாரு கடவுள், அவங்களை எடுத்து பயன்படுத்துகிறார். நம்ம தேவன் எப்பேற்பட்டவர் இப்படி தெரியும் உங்களுக்கு. அல்லேலூயா. நம் தேவன் யாரையும் மேன்மைப்படுத்த அவரால கூடும். ஆமென். ஒன்றுமே இல்லாத எங்களாலே கர்த்தர் கொண்டு செய்ய முடியும் என்றால், இங்க அமர்ந்து கொண்டிருக்கிற அநேகரால கர்த்தர் என்னென்ன காரியங்கள் செய்ய முடியும் என்பதை நீங்களே சிந்திச்சு பாருங்க. அல்லேலூயா. இதை காட்டில வேற என்னண்டா வேணும், எப்படி எப்படிப்பட்டவர்ன்ற ஒரு டெபினிஷன். சரி, ஓகே. நானும் வந்து பார்த்தேன்னா ஐயா போட்டாரு இந்த மாதிரி வந்து எப்படிப்பட்டவர் என்ற தலைப்புல இயேசு எப்படிப்பட்டவர். நான் யோசிச்சேன், ஐயோ என்னடா இது, ஒரு வாரத்துல சொல்லி முடிக்கவே முடியாது, இது நிறைய இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே உட்காந்து என்ன பண்ணலாம், ஆண்டவர் ஜெபம் பண்ணி ப்ரிப்பரேஷன் ப்ரிப்பரேஷனுக்குள்ள நான் போயிட்டேன். நல்லா ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நீங்க கொடுக்குற வசனத்தை நான் பேசணும்ப்பா, நீங்க கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜெபம் பண்ணிட்டு ரெடியா ப்ரிப்பேர் பண்றதுக்கு பைபிள் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். சரி ஓகே, என்ன வசனம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தும் பொழுது ஒரு வசனத்தை கொடுத்து ரெடி பண்ணிட்டாரு. சரி ஓகே, அந்த வசனம் தான் இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணி வந்தேன். ஆனா அந்த வசனத்தை என்ன பண்ண, முதலாவது ஆள் என்ன பண்ணிட்டாரு அண்ணன், அவங்க அழகா பேசிட்டாங்க. அப்ப யோசிக்கிறேன், ஆண்டவர் நீங்க கொடுத்த வசனம் தானே அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். ஆமாப்பா, அவருக்கு கொடுக்கிற கோணங்கள் வேறு, உனக்கு கொடுக்கிற கோணங்கள் வேறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் எனக்கு திரும்பி ஒரு விஷயமா கன்ஃபார்ம் பண்ணாரு. சரி ஓகே, அதுல இருந்து நான் பேசுகிற காரியத்தை நான் பேசுறேன். அந்த அன்பை குறிச்சும் ஜோசப் அவங்க பேசுறாங்க அழகா.
சரி ஆண்டவர் உங்களுடைய எல்லா விதமான நற்கிரியைகளை நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படின்னு நினைச்சா அதையும் அண்ணன் வந்து பேசிட்டு போயிட்டாரு. எப்பா சாமி நான் பேசுறதுக்கு எதுவுமே இல்லையா ஆண்டவர், நான் என்னப்பா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து திரும்பி அங்க உட்காந்து பொறுமையா ஆண்டவர் ஜெபம் பண்ணி கேட்டுட்டு இருக்கேன். ஆண்டவர் நான் என்னதான் பேசணும் உங்க ஜனங்களுக்கு? அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய காரியங்கள் எதிர்பார்த்திருக்கலாம், அவங்க நிறைய விஷயங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் சில காரியங்களை எங்களுக்கு வந்து எனக்கு சில காரியங்கள் வெளிப்படுத்தினாரு. எப்படின்னா அவர் இருக்கிறவராகவே இருக்கிறாராம். அல்லேலூயா. எப்படி இருக்கிறாரா? நான் இருக்கிறவராகவே தான் இருக்கிறேன். அழகா சொல்லி முடிக்கிறேன். எப்படி நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளேஷன் பண்றத, நீங்க எப்படி இருந்தீங்களோ அப்படி நீங்க இல்லை. அல்லேலூயா. இப்படி சொன்னா புரியும் நினைக்கிறேன். கிறிஸ்துவுக்குள்ள நீங்க எப்படி ஆதியில இருந்தீங்களோ அப்படி இப்போ சொல்லுங்கப்பா. இல்ல உண்மைனா ஒத்துக்கங்க, அது வந்து தப்பே கிடையாது. ஏன்னா ஆண்டவர் வந்து பாக்குறாரு, உண்மையுள்ள இருதயத்தை தான் ஆண்டவர் எப்பவுமே வந்து பார்த்தா நேசிக்கிறார். நீ பாவியாவே இருந்தாலும் சரி, உனக்கு வந்து எப்படி சொல்ல வெளிப்படையான இருதயம் இருந்துச்சுன்னா கண்ட கடவுள் அதை மன்னிக்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. அதாவது என்னன்னா எப்படி இருந்தோமோ அப்படி இப்போ இல்லதானே. ஆனா இங்க ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் எப்படி இருந்தாரோ அப்படியாகவே அவர் இருக்கிறவராகவே அவர் இருக்கிறார். அல்லேலூயா. நல்லா தான் கை தட்டி சொல்றீங்க, எதுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்க? தட்டுங்க, எனக்கு இல்ல கர்த்தருக்கு. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். எப்படி? ஆதியில உன் மேல அன்பு வச்ச மகன், அந்த அன்பு இன்னும் என்கிட்ட இருக்கு. ஆதியில ஒண்ணு என்ன பண்ண, உன் தாழ்வுல இருந்து உன்னை கரம் பிடிச்சு தூக்கி எடுத்தேன், அந்த காரியத்துல நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். அல்லேலூயா. நீ விலகி ஓடும் பொழுது கூட நான் உன்னோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறேன். அல்லேலூயா. நான் சொல்ல முடியும் உண்மையாகவே என்னோடு கூட இருக்கிற தேவன் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார் என்பதை. எப்படின்னா சில நேரங்கள்ல ஆண்டவரே என்னப்பா இது அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும் பொழுது கூட ஆண்டவர் என்னை தட்டி தூக்கி, நீ ஓட வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்குது, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் இருக்குது, நீ கால் வைக்க வேண்டிய தூரம் இன்னும் இருக்குது, உனக்கான காரியங்கள் இன்னும் இருக்குது என்று ஆண்டவர் சொல்லும் பொழுதுதான் நம்மளுக்கே தெரியுது, எப்பா ஆண்டவர் என்னென்ன பண்றாரு, அப்படியே தான் இருக்கிறவராகவே இருக்கிறார் போல அவரு. அல்லேலூயா. உங்க நிலைமைகளை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஆண்டவர் எனக்கு எப்பேற்பட்டவரா இருக்கிறார், அதாவது எந்த நிலையில எனக்கு இருக்கிறார்னு நினைச்சு பாருங்களேன். அதை யோசிக்கும் பொழுது கண்டிப்பா சொல்ல முடியும், அவர் இருக்கிறவராகவே. ஆமென். எப்படி இருக்காரா? ஆஹ் அப்போ பாஸ்டர் சொல்றாங்க, என்ன சொன்னாருன்னா, எப்பேற்பட்ட இயேசு எப்படிப்பட்டன்னு சொல்லிட்டு நான் ஆண்டவரே நீங்க எனக்கு வெளிப்படுத்துங்க சொல்ல வெளிப்படுத்துங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் திரும்பி இதுதான் ஆண்டவர் எனக்கு நினைவூட்டுகிறார். எப்படின்னா, எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யாத்திராகமம் மூணு பதினாலு.
அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று
அதற்கு தேவன், ஆ கொஞ்சம் சவுண்டா படிக்கலாமா?
அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன்
அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று யார்கிட்ட சொல்றாரு?
மோசேயுடனே சொல்லி.
ஆ மோசே சொல்றாரு. எதுக்கு தெரியுமா இதை சொல்றாரு? நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. பார்வோன்ல என்ன பாத்தீங்கன்னா இந்த அந்த எகிப்து தேசத்துல அடிமைத்தனமா இருக்கிறாங்க அவங்க. அப்படி அடிமைத்தனமா இருக்கும் பொழுது கடவுள் என்ன பண்றாருன்னா அந்த அடிமைத்தனத்துல இருந்து அவர்களை மீட்கும்படியாக மோசே என்னும் ரட்சகனை அங்க கொண்டு நிறுத்தி அப்பிள்ளைகளை என்ன பண்றாருன்னா வழி நடத்துவதற்கு, அதாவது பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு அவங்களை கடந்து நடத்துறாரு. அப்படி நடத்தும் பொழுது ஜனங்க கிட்ட என்ன பண்றாரு, நீ போயிட்டு கூட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க, ஒரு விஷயத்த கேட்பாங்க கண்டிப்பா. எப்பா முப்பிதாக்களுடைய தெய்வத்தை வந்து எங்களுக்கு நீங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்றீங்களே, எங்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்துறீங்களே, அப்போ அவர் யாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும், கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புரியுதா? சிம்பிளா சொல்றேன். எகிப்து தேசத்துல அடிமைத்தனமா இருக்கிறாங்க. இப்போ உங்களுடைய அடிமைத்தனத்துல இருந்து ஒருத்தர் உங்களை தூக்குறாருப்பா அப்படின்னு என்ன பண்றாரு மோசே சொல்றாரு. யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா அடிமைத்தனம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது, அது மிகவும் கடினமான விஷயம். அல்லேலூயா. அது கடினமான விஷயம். அடிமைத்தனத்துல, அதாவது பாவத்துல இருந்தவங்களுக்கு அது தெரியும், எனக்கு அது நல்லாவே தெரியும். பாவத்துல ஒருத்தன் இருக்கும் பொழுது, அந்த வறுமையில ஒருத்தன் இருக்கும் பொழுது, வியாதியில ஒருத்தன் இருக்கும் பொழுது, கடன் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, அதாவது தன்னுடைய வாழ்க்கை இழந்து போகிற தருவை தருண தருணத்துல இருக்கும் பொழுது அவனால மட்டும்தான் சொல்ல முடியும் எப்படி என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நிலைமையில தான் இஸ்ரவேல் மக்கள் ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. அந்த நிலையில என்ன பண்றாங்க, மோசேன்னு ஒரு ரட்சகர் வந்து உங்களை கா அதாவது கானானுக்கு பாலும் தேன் ஓடு தேசத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அப்போ யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ ஆண்டவரே இங்க சொல்றாரு, என்னன்னு பாருங்க, அதை படிங்க, உங்களுக்கு இன்னும் புரியும்.
அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி
அதற்கு தேவன் ஆ இருக்கிறவராகவே ஆ தொடர்ந்து
இருக்கிறேன்
மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று
மோசேயுடனே சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினேன் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து
இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்லுவாயாக என்றார்.
ஆ
மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும்
மேலும் தேவன் மோசே நோக்கி, ஆ இங்க நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, அவர் சொல்றது காரியம் என்ன பாருங்க, சொல்லுங்க.
ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின்
அவர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிற நாமம் உடையவர். அல்லேலூயா. இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். எப்படின்னா, ஆபிரகாம் எப்படி அழைச்சாரு? வெறுமையில அழைச்சாரு. ஈசாக்கு எப்படி அழைச்சாரு? வெறுமையில அழைச்சாரு. யாக்கோப் எப்படி அழைச்சாரு? வெறுமையில அழைச்சாரு. இந்த வெறுமையில ஒருத்தனை கைவிடாம அழைச்சவர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை பல ஜாதிகளுக்கு உயர்த்தி வைக்கும் அளவு வரைக்கும் அவர் என்னவா இருந்தாரு? ஆ, அல்லேலூயா. அதேதான் உங்களுக்கு இன்றைக்கு நான் சொல்லுகிறேன். அவர் எப்பேற்பட்டவர் என்று கேட்டால் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்ல நீங்க வரணும். அல்லேலூயா. ஏன்னா ஆதியில கரம் பிடிச்சவர் அவங்களை அத்தனை கஷ்டங்கள் அத்தனை பாடுகள் வந்தாலும் என்ன பண்ணல, அவரை விட்டு விலகி போல. இந்த மனிதர்களே அவங்களை விட்டு விலகி போனாலும் கூட கர்த்தர் அவர் உண்மையுள்ளவரா இருந்தார். அல்லேலூயா. நாம் பாவிகளா இருக்கும் பொழுது கூட அவர் நம்மளை வெறுக்கவில்லை. அவரை நம்ம விட்டு விலகி ஓடும் பொழுது கூட அவர் நம்மளை கைவிடுவதில்லை. அல்லேலூயா. நம்ம அவருக்கு துரோகங்கள் செய்யும் பொழுது கூட அவர் என்ன நம்மளை பண்ணல, சி என்ன இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவர் கைவிடுகிறது இல்ல. ஒரு பெத்த தாய், ஒரு நண்பன், ஒரு உறவு, ஒரு கணவன் மனைவி, அவர்களுக்கு அவர்களுக்கு நம்ம துரோகங்கள் செய்யும் பொழுது, அவர்களுக்கு சில காரியங்கள் மறைத்து நம்ம சில காரியங்கள் பண்ணும் பொழுது நம்மளை என்ன பண்ணுவார்கள் என்றால் கைவிடுவார்கள். அவர்கள் பல பல வார்த்தைகளை சொல்லி நம்மளை காயப்படுத்துவார்கள். அல்லேலூயா. ஆனா இங்க கர்த்தரோ எல்லா விஷயத்திலையும் என்ன பண்றாரு? அவரு பொறுமையோடு கூட இருந்து அவர் இருக்கிறவராகவே இருந்து எல்லா பிள்ளைகளையும் நன்மைக்கும் ஆசீர்வாதத்துக்கு எதுவாக நடத்துகிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. இதுதாங்க இதுதாங்க சொல்றது, எப்படிப்பட்டவர்னா அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். என்னன்னா, ஒரு பேதுரு இருந்தார்ப்பா. அந்த பேதுரு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிக பிரசங்கித்தனம் உள்ளவர், ரொம்பவும் ஆர்வமுடையவர். தேவனுடைய காரியங்களை குறித்து நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுக்கு அவர் என்ன பண்ணுவாராம், முற்படுவாராம். அப்படி வந்து ஒரு காரியங்கள் வெளிப்படும் பொழுது அவர்கிட்ட, அதாவது பேதுரு கிட்ட தேவனே ஒரு விஷயத்தை கேட்கிறார். என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சா நீங்க சொல்றீங்களா பார்க்கலாம். அதாவது இயேசு கிறிஸ்துவே நான் யாருன்னு சொல்லிட்டு, அதை நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய நற்கிரியைகள் என்ன, நான் யார் என்பதை முதலாவது வெளிப்படையா அவர் கேட்கிறார். அதாவது மக்கள் கிட்ட இயேசு கிறிஸ்து, அதாவது ஒரு தேவனே, ஒரு தெய்வமே வந்து தன்னை யார் என்று வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நிலைமைகளுக்கு தாழ்த்தி அவர் கேட்கிறவரா இருக்கிறார். பேது பேதுருடைய நிலைகளை படிக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா மத்தேயு பதினாறு பதினான்கு பதிமூன்றுல இருந்து படிக்கலாமே.
பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது தம்முடைய சீஷரை நோக்கி,
பின்பு இயேசு ஆ நல்லா கவனிச்சுக் கொள்ளுங்க. ஆ தொடர்ந்து, மனுஷகுமாரராகிய என்னை
மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள்?
இந்த ஜனங்க யாருப்பா என்ன சொல்றாங்க? அதாவது நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. சாரோன் சபையாகிய விசுவாசிகளாகிய உங்களிடத்துல கர்த்தர் கேள்வி கேட்கிறார். என்னன்னா, இவ்வளவு வருஷம் நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்ல, சபைக்கு நான் சொல்லல, அதாவது இவ்வளவு வருடங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நிலைமையில இருக்கிறோம்ல, அப்ப நீங்க யாரு இயேசு கிறிஸ்துவை சொல்றீங்க? அதாவது ஒரு தேவனை நீங்க என்னவா நீங்க நினைக்கிறீங்க, நீங்க சொல்றீங்க என்பதை ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட நான் கேட்கிறேன். அல்லேலூயா. கிறிஸ்துவ தானே நம்ம எல்லாரும்? யாரும் மாரியம்மாக்கு மேரியம்மாக்கெல்லாம் எதுவும் இல்லைல்ல? உண்மைதானே சொல்லுங்க. பெயர் கிறிஸ்தவரா இருப்பவர்கள் சிலர், பட் ஆனாலும் சிலர் உண்மையுள்ள கிறிஸ்தவர்களா இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. இதுக்கு அல்லேலூயா ஆமென் வரணுங்க. என்னங்க எதுக்கு வரணுமோ அதை சொல்ல மாட்டீங்க, எதுக்கு வரக்கூடாதோ அதுக்கு அல்லேலூயா சொல்லுங்க. பெயர் கிறிஸ்தவரா இல்லாமல் செயல் கிறிஸ்தவரா இருப்பவர்கள் மாத்திரம் கொஞ்சம் நீங்க கைகளை வச்சு சொல்லுங்களேன். பரவாயில்ல, இவ்வளவு கை வந்தது ரொம்ப சந்தோஷம் தான். அப்ப பேதுரு வந்து என்ன பண்றாரு, அவர்கிட்ட சில விஷயங்களை சொல்றாரு. நீ உண்மையுள்ள, ஐயோ இந்த வசனம் தெரியாத யாருக்கும்? சரி, உங்க பேரை அங்க வச்சுக்கோங்களேன். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னா, சாரோன் சபையாகிய விசுவாசி உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இயேசு யார் என்பது நீங்க சொல்றீங்கப்பா? நீங்க சொன்னாதான் நான் அடுத்த கட்டத்துக்கு போவேன். ஆனா வந்து டைம் வந்து இன்னும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட எடுத்துப்பேன், இன்னும் கூட எக்ஸ்ட்ரா எடுத்துப்பேன். அல்லேலூயா. இது காலையில வர தெரியும் எனக்கு. இல்ல நாங்க எடுத்துப்போங்க. சொல்லுங்க, இயேசு யார் என்று நீங்க நினைக்கிறீங்க? சிலர் சொன்னீங்க அன்பானவர்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்புறம் ஏங்க என்னை பத்தி ஏங்க கேட்டேன்? அப்பா ஜானி எப்படிப்பட்டவப்பா? நீங்க கண்டிப்பா சொல்லுவீங்க, ஐயோ அந்த தம்பி அந்த மாதிரி இந்த மாதிரின்ட்டு. அது நான் கேட்கல. நான் கேட்டது என்னன்னா, உங்களை படைச்சு உங்களை ரட்சித்து உங்களை ஜீவனோடு கூட வச்சிருக்கிற அந்த கடவுள் யாரு நீங்க நினைக்கிறீங்க? உங்ககிட்ட அவர் என்னவா நடந்துகிட்டாரு? என்கிட்ட சொல்ல போனா அவரு ரொம்ப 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 இரக்கம் இல்ல, ஐஸ்வர் ஐஸ்வர்யத்தின் இரக்கம் உள்ளவர் அவர். நான் சொல்ல போனா எனக்கு அவர் பர்சனலா வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தின் இரக்கம் உள்ளவருங்க. நான் பர்சனலா அது வந்து அனலைஸ் பண்ணிருக்கேன். அப்ப உங்களுக்கு எப்பேற்பட்டவர்? எங்க நீங்க அதை சொல்லாம விட்டீங்கன்னு வச்சு எங்கேயுமே சொல்ல மாட்டீங்க. உண்மையுள்ளவர், அப்பாவானவர், ரட்சகர். சத்தமா ஏங்க கூச்சப்படுறீங்க? சர்வ வல்லவர். தைரியமா ஓப்பனா சொல்லுங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. நம்ம யாருக்கும் வெக்கப்பட தேவையில்ல. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு வெக்க வேணாம். நோய்கள் குணமாக்குவர். பாருங்க,
இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர்.
இருதயத்தை ஆராய்ந்து அறிபவர்.
உலகத்தின் அதிபதி, அப்பா தேவனுடைய குமாரன், ஆத்மா நேசர். இதுல இருந்து எல்லாம் படிச்சு படிச்சு பரவாயில்ல, அதுவாச்சும் சொல்றாங்க சிஸ்டர், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இத்தனை மக்கள் இருக்கிறாங்க, ஆண்டவர் பாப்பாரு, எப்பா பத்து ரோகி நான் பத்து குஷ்டரோகி சுத்தமாக்கணும்பா, அந்த பத்து பேரும் எனக்கு வந்து நன்றி சொல்ல, அந்த ஒரே ஒருத்தன் தான் வந்து நன்றி சொன்னான் எனக்கு, அந்த ஒரு அன்பு எனக்கு போதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த மனுஷனை தான் அங்க குறிப்பிட்டிருக்காங்க. இத்தனை பேருக்கு ஆண்டவர் நன்மை செஞ்சும் இவ்வளவுதான் என்ன பண்ணாங்க, ஆண்டவர் குறித்து சொன்னாங்க. மத்தவங்க நான் வந்து குறை சொல்லல, நீங்க சொல்லுவீங்க, ஆனா சில வெக்கங்கள் உங்களுக்கு என்ன இருக்குது. ஆனா நீங்க பர்சனலா ஆண்டவர் நீங்க எப்படி இருந்தாலும் ருசி பார்த்திருப்பீங்க. சரி, நான் இந்த டாபிக்ல நான் வரேன், படிங்க பதினாறாவது வசனம்.
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக
ஆஹ் நீங்களாம் ஒரு விஷயத்த சொன்னீங்களே, அவரு இவருன்னு சொன்னீங்களே, இப்போ இந்த மனுஷன் ஒருத்தர் சொல்றாரு பர்சனலா, அவரு கிறிஸ்துவோடு கூட அவர் ஐக்கியப்பட்டவரா ஒரு வார்த்தை சொல்றாரு, கேட்கலாம்.
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக,
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய
நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. அல்லேலூயா. கிறிஸ்து என்பதற்கு என்ன அர்த்தம்? ஆ, ஜீவனுள்ள தேவனுடைய அவர் குமாரன் கிறிஸ்து என்பதற்கு இன்னொரு அர்த்தம் உண்டு. ஜனங்களின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்றேன், என்னன்னா அவர் பாவிகளை நேசிக்கிறவரா இருக்கிறார், பாவங்களை அல்ல. அல்லேலூயா. அவர் என்ன பண்றாரா? பாவிகளை நேசிக்கிறாரு, ஆனா பாவத்தை அவர் நேசிக்கிறதே இல்லை. ஆமென். சில நம்ம நினைச்சுக்கிறோம், ஆண்டவர் என்ன மன்னிச்சிட்டாரு மன்னிச்சிட்டாரு மன்னிச்சிட்டாரு. கண்டிப்பா உங்களை மன்னிச்சிட்டாரு தான். எதற்கு? அந்த பாவத்தை விடும்படியாக. என்னுடைய கன்க்ளூஷன் நான் வரேன் இப்ப கரெக்டா. எதற்கு உங்களை மன்னிக்கிறதற்கு தேவன் முற்படுகிறார் என்ற நல்லா புரிந்து கொள்ளவும், மீண்டும் போய் அந்த நீ காரியங்களை தொடர்வதற்கோ மீண்டும் போய் அந்த காரியங்களை செய்வதற்கோ அல்ல மகளே மகனே. எதற்காகவென்றால் அந்த பாவங்களை நீ விடும்படியாகவே அவர் என்ன பண்ணுகிறார், உங்களுக்கு கிருபை அளிக்கிறவரா இருக்கிறாரு. அவர் பாவிகளை நேசிக்கிறவரா இருக்கிறார், பாவங்களை நேசிக்கிறவர் அல்ல. புரியும் நினைக்கிறேன் நிறைய பேருக்கு இந்த விஷயம், இந்த காரியம் கண்டிப்பா உங்களுக்கு தொடுன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்க மறக்கவே கூடாது வாழ்நாள் ஃபுல்லா. அல்லேலூயா. வேதத்துல அதாவது பாவத்துல கையுங்களமா பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீய கொண்டு வராங்க. கொண்டு வந்து நிறுத்தி விபச்சாரம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு கல்லெறிஞ்சு சாவடிங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லும் பொழுது ஆண்டவர் அங்க ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்னன்னா, அவர் பாவி என்ன பண்றாரு, அவ பாவி தான் உண்மையா, அந்த பாவியை மன்னிக்கிறாரு. அந்த பாவத்திலிருந்து அவ விடு விடுபடுறதுக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? போ, ஆ, இனி என்ன சொல்றாரு? பாவம் செய்யாதான் சொன்னாரு. போ, இனி பாவியா இராத சொல்லுவார்ல. ஆண்டவர் என்ன சொல்றாருங்க? பாவம் செய்யாத, சிம்பிளா சொல்லிட்டாரு. போ, பாவியானவளை கூட தள்ளல அவரு. அவர் என்ன விஷயத்த சொல்றாரு? இயேசு கிறிஸ்து அவர் எப்பேற்பட்டவரா இருக்கார் பாருங்க. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லுகிற காரியங்கள் எப்படி விளங்குது பாருங்க. ஆதியில சொன்னவர் அவர் வார்த்தை ஒன்று கூட மாறாமல் அவரு அதாவது குமாரனாய் வந்து அவர் சொல்லுகிற காரியங்களை நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னன்னா அவர் ஆ, என்ன சொன்னாரு? போ இனி, அல்லேலூயா, போ இனி பாவம் செய்யாத. அவர் பாவிகளை வெறுக்கவில்லை, பாவங்களை தான் வெறுக்கிறார். புரிஞ்சு கொள்கிறவர் கைகளை உயர்த்தவர் அல்லேலூயா சொல்லாமா? அல்லேலூயா. பாவங்களை அவர் பாராத சுத்த கண்ணனா அவர் இருக்கிறார். பாவங்களை பாராத ஒரு பரிசுத்தரா அவர் இருக்கிறார். பாவங்களை அவர் நேசிக்காத ஒரு மகா தேவனா இருக்கிறார் அவர். அதாவது பாவிகளுக்கும் பரலோகத்தை திறந்து கொடுக்கும் நம்ம தேவன்ங்க. அல்லேலூயா. பாவிகளுக்கும் பரலோகத்தை திறந்து கொடுக்கிற தேவன். ஆமென். லூக்கால அழகா சொல்லுது என்னன்னா, வாசிச்சு முடிச்சிடலாம். பத்தொன்பது எட்டு படிச்சிடலாமா? ஆறுல இருந்து படிங்க.
அவன் சீக்கிரமாய் இறங்கி
எவன் சீக்கிரமா இறங்கி, உங்களுக்கு அந்த இது விஷயம் தெரியும், நான் சிம்பிளா முடிச்சிடுறேன். அவன் சீக்கிரமா இறங்கி
சந்தோஷத்துடனே அவரை அழைத்துக் கொண்டு போனான்.
சந்தோஷத்தை கூட அவர் அழைத்து,
அதை அழைத்துக் கொண்டு போனான்.
ஆ, அதை கண்ட யாவரும், எப்பா இவன் பாவியான மனுஷன்பா
அதைக் கண்ட யாவரும் இவன் பாவியான மனுஷன் என்று முறுமுறுத்தார்கள்.
என்று முறுமுறுத்தார்கள். முறுமுறுத்தவனே ஒரு பாவியா தான் இருந்திருப்பான். அல்லேலூயா. அவன் பாவியான மனுஷன் கூட என்ன பண்றாரு அவரு? தங்கும்படியாக அவர் வீட்டுக்கு என்ன பண்றாரு? போறேன்னு சொல்லிட்டாரு. யார் இதை சொல்றாங்க பாத்தீங்கன்னா, முறுமுறுக்கிறவர்களாகிய நபர்கள் சொல்றாங்க. இன்று அநேக காரியங்கள் என்ன விஷயம் ஏது விஷயமே தெரியாம முறுமுறுக்கிறவர்களா நீங்க இருப்பீர்கள் என்றால் அக்காரியங்களை விட்டு விடுங்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு? அவனை ரட்சிக்கும்படியாக தான் போறாரே தவிர அவனை தீமையான வழியில் நடத்துவதற்கு அல்ல. ஆனா சொல்லுகிற காரியங்கள் என்ன? மக்கள் அவர் பாவி கிட்ட போயிட்டு என்ன பண்ண போறாரா? இன்றைக்கு வீட்டுல தங்க போறாராம். முறுமுறுக்கிறாங்க ஜனங்க. நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல, அந்த நாலு பேர் எங்க இருக்கிறாங்க போல. ஸோ அதனால உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், அந்த நாலு பேரா நீங்க இல்லாம அந்த நல்லவரை போல இருங்கன்னு நான் சொல்ல வரேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க பாருங்க, ஆண்டவர் எதுவுமே அங்க வந்து பாத்தீங்கன்னா ரட்சிப்பு குறிச்சோ பெரிய பிரசங்கம் பண்ணவே இல்லை. ஆண்டவர் ஒரே ஒரு காரியம் தான் சொன்னாரு, இன்றைக்கு நான் என்ன பண்ணோம், வீட்டுல தங்கணும். அங்க தங்குற அந்த ஒரே ஒரு செயல் என்னவா அவனை மாற்றுறது மட்டும் பாருங்களேன்.
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை
சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்தியை என்ன பண்றேன், பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன்.
நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும்
நான் ஒருவனிடத்தில் எதாகிலும்
அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றார்.
அநியாயமா வாங்கினதுண்டானால், அப்பா நாலு தனியாவான். ஒருத்தனுக்கு ஒன்று ரெண்டு கொடுக்கலாம், அதாவது நாலு தனியான ஆஸ்திகளை அழிக்கத்தான் செய்யணும். ஆ படிங்க.
இயேசு அவனை நோக்கி,
இயேசு அவனை நோக்கி, அல்லேலூயா.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு
கைகளை உயர்த்தி ஒரு நாமத்துக்கு மகிமை செலுத்துவோமா? இயேசு என்று ஒரு ரட்சகர், அதாவது ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வருது. அதாவது அந்த வீடு என்பது என்னன்னா, நம்ம தான் அந்த வீடு, இதுவே அந்த ஆலயம், இதுவே அந்த வீடு. அல்லேலூயா. அவர் வேற என்னமே எதுவுமே சொல்ல, உங்க உங்க பாவியான மனுஷன் கிட்ட அவர் வந்து இடைப்படுறாரு. அந்த மனுஷன் செஞ்ச ஒரே ஒரு காரியம் தான், அந்த சகேயு செஞ்ச ஒரே ஒரு காரியம் என்னன்னா, தன்னுடைய தேவனுக்கு தன்னுடைய ஆலயத்தை திறந்து கொடுப்பது. தன்னுடைய மனசை திறந்தாரு. தன்னுடைய வீட்டுல ராத்தங்குவதற்கு அவர் என்ன பண்ணாரு? திறந்து கொடுத்தார். இயேசு பரிசுத்தர் வருவதற்கு தன் மனதை எவன் ஒருவன் திறக்கிறானோ, தன்னுடைய பாவங்களிலிருந்து யார் ஒருத்தர் விடுதலையாக வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, யார் ஒருவர் நான் இந்த காரியங்களிலிருந்து நான் முற்றிலுமாய் வெளியே வர வேண்டும் என்று அவர் நினைக்கிறார்களோ, முற்றிலுமாய் சொல்ல முடியும், தன்னுடைய மனசை திறந்து கொடுக்க முடியும் என்பதை. அந்த காரியத்தை தான் அவர் செஞ்சாரு. வேற எதுவுமே பண்ணல. கர்த்தர் அவருக்குள்ள வந்ததுனால அந்த மனுஷனுடைய ரட்சிப்பு என்னவா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று தனியா, ரெண்டு தனியா, மூணு தனியா இல்ல, அவர் நான்கு தனியான காரியங்களை அவன் என்ன பண்றான், ஏழைகளுக்கு நான் திருப்பி செலுத்துகிறவனா இருக்கிறேன். அல்லேலூயா. இதுதாங்க ரட்சிப்பு, இதுதாங்க பூரண காரியம். அவர் பாவங்களை என்ன பண்ணல, வெறுக்கல, அவருடைய பாவங்களை வெறுத்தாரு. அந்த பாவங்கள் என்னன்னா அநியாயமா வட்டிக்கு வாங்கினது. வாங்கின வட்டிய என்ன பண்ண வச்சாரு கர்த்தரு? திருப்பி செலுத்த வச்சாரு. இன்றைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, நான் எந்த காரியங்கள் நான் இருக்கிறேன், கண்களை மூடி அப்படியே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நான் எந்த காரியங்கள் நான் இருக்கிறேன், எந்த ஒரு தனிப்பட்ட காரியங்கள் நான் பாவியா இல்ல பாவத்துல நான் இருக்கிறேன் என்று நீங்க நினைக்கும் பொழுது கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு ஆவியானவர் உணர்த்துவார். ஏதோ ஒரு தனிப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒன்றா இருக்கலாம், உலகத்துல எந்த ஒரு காரியமானா இருக்கலாம், அது அந்த காரியங்களை நீர் பாவங்களை நீங்க வெளிவர முடியாம தவித்துக் கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு அந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு தெரியுமா? இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. எப்படின்னா, இதோ சகேயு தன்னுடைய இருதயத்தை தேவன் தங்கும்படியாய், அதாவது வீட்டை தேவன் தங்கும்படியாய், பரிசுத்த தங்கும்படியாய் ஒப்பு கொடுத்தபடியால் கர்த்தர் வந்து எந்த ஒரு காரியங்களையும் அவர் செய்யவில்லை. அவர் செய்த ஒரே ஒரு காரியம் என்னன்னா, பாவியான மனுஷனை அவர் பரலோகம் திறப்பதற்காகவே அவர் வந்து நின்று எல்லா செயல்களையும் செய்து முடித்தார். அல்லேலூயா. இதை காட்டிலும் வேற எந்த ஒரு காரியமும் இல்லை. அதுதான் இயேசு எப்பேற்பட்டவர் என்று பார்க்கும் பொழுது அவர் இருக்கிறவராகவே ஆதியில் எப்படி இருந்தாரோ அதேதான் தன்னுடைய முடிவு பரியந்தமும் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். இன்னும் அவர்கள் உங்களை விட்டு விலகவில்லை, உங்களை கைவிடுவதில்லை. இன்னொரு விஷயம் கர்த்தர் உங்களுக்கு நினைப்பூட்டுகிறாரு, நான் அப்படியே தான் மகளே இருக்கிறேன், நான் இருக்கிற இடத்துல தான் இருக்கிறேன், நான் இருக்கிற இடத்துல விட்டு நான் மாறவே இல்லை. எப்படி நான் உங்களை ஆதியில ரட்சித்தனோ அதே மாதிரி தான் till now I am being there. இன்னும் நான் அப்படியே தான் இருக்கிறேன். நீங்க மாறலாம், ஆனா நான் மாற மாட்டேன்னு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களை உறுதிப்படுத்துகிறார். உங்களுக்கு இந்த வசனத்தின் மூலியமா அவர் மீண்டும் உங்களை ரீகனெக்ட் பண்ண விரும்புகிறார். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார்.